வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி KuththukkalValasai இனா விலக்கு பக்கத்தில் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட வடக்கு பார்க்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம ஈனா விலக்குக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சிமெண்ட் தெருவில் இருக்குது. மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் சதுரடி வடக்கு பார்க்க அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்கோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷம் பழைய வீடு. வீட்டோட மெயின் மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே வெளியில் ரைட் சைடு மாடிப்படி கீழே ஒரு Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஏரியாவில் டிடிசிபி அப்ரூவோட ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் ஒரு நல்ல அழகான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம KuththukkalValasai இனா விலக்கு ரவுண்டானாவுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. இந்த area D T C P approved layout. So அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் நல்லாவே இருக்கும். நீங்கள் லோன் போட்டு இந்த வீடு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி தரோம். ஜெனூனாக இருக்கும் எங்களோட டீல். கமிஷன் பேஸ்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீடு நம்ம KuththukkalValasai இனா விலக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே தான் நல்லமணி யாதவ் காலேஜ் இருக்குது, யூஎஸ்பி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, ஈனா விலக்கு அந்த ரவுண்டான ஜங்ஷன் இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பர் வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோ ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் டு மூணு வருஷம் பழைய வீடு, நல்ல ஏரியாவும் கூட, ப்ரைம் ஏரியா, டிடிசிபி அப்ரூவோட இருக்குது. Thank you thank you for வாட்சிங்.